உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜோன் பேசுகிறேன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் Einsiedeln ஒரு இடத்துல நிற்கிறேன், switzerlandல. பா பார்க்கிங் பண்ண முடியாமல் ஒரு மணித்தேரத்துக்கு மேலே நின்று இப்போ தான் ஒரு பார்க்கிங் தூர இடத்துல கிடச்சி அங்கே அங்கேருந்து விட்டு நடந்து போகிறோம். நீங்கள் பாருங்கள், இங்கே இவ்வளோ சினோக்கள் எல்லாம் கொட்டினபடி இருக்குது. இங்கே இது கொஞ்சம் மலை பிரதேசம்தான்.
ஏன் நான் இங்கே வந்தேன்னு காரணம் என்னென்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு சர்ச்சில் அந் ஒளிக்கதிர் மூலமாக அந்த சர்ச்சை அழகுபடுத்தினோம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் என்றபடியால் குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அது நடக்கும். அதால் அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுவோம்னு தான் வந்தேன் நான். இந்த பழமை வாய்ந்த சர்ச்சில் எவ்வளோ வடிவாக இந்த ஒளிக்கதிரால் அந்த சர்ச் மதில்களில் அழகுபடுத்தி காட்ட காட்டினம்ன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வந்தேன். நான் அதை வீடியோ மூலமாக எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்கோ. இங்கே கனசனம் நிற்கிறதா தெரியுது. என்னென்னு சொன்னால் பார்க்கிங் இல்லைன்றோன்னே எனக்கு விளங்கிட்டுது. ஓகே, நான் சனத்துக்குள்ளால போய் அந்த வீடியோவை உங்களுக்கு வீடியோ மூலமாக எடுத்து காட்டுறேன்.
அங்கே சனத்தை இருட்டாக இருக்குது, ஆனால் பயங்கர சனமாக இருக்குது. பாருங்க, நான் இந்த பாயிண்ட்லேயே நிற்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு அந்த lighting தெரியுமான்னு நினைக்கிறேன். இதைத்தான் சொன்னேன் நான் லைட்டிங்னு சொல்லி. அங்கே அப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இங்கே இப்படி காட்டுறானுகள். இது ஒரு பழமை வாய்ந்த ஒரு சர்ச் ஒன்று, கன வருஷத்தான் சர்ச். மியூசிக்கும் போகுது, அது உங்களுக்கு கேட்க தெரியல. நான் இதுக்கும் கொஞ்சம் முன்னுக்கே போய் பார்ப்போம். சன சனமாக இருக்குங்கால பயங்கர சனம். பாருங்க, இவ்வளோ சனம் நிற்கிது. அந்த சனத்தை மட்டும் எடுத்து காட்டுறேன். இது முழுசாக கவர் பண்ணுற மாதிரி இருக்க வரையில ஆனால் நாலு ஏழு மண்டலம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பயங்கர சனமாக இருக்குது. அதால தான் பார்க்கிங் இல்லாமல் இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை தானே.
உங்களுக்கு மியூசிக் போகிறதும் கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதோட ஒன்று இருக்குது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்து வித்தியாசமான லைட்டுகள் போட்டுருவாங்க பாருங்கள். சனம் கை தட்டு பாருங்க, எவ்வளோ சனம் நிற்கிதுன்னு சொல்லிங்க. நாங்கள் இப்போ இதில் அந்த ப்ராடக்ட்டுன்ற அந்த பேர்கள் போகுது. ஸ்டார் lighting தான் அந்த பேர் பார்த்தீங்களா? இப்போ இவ்வளோ சனம் நிற்கிதாண்டு இப்போ லைட் இருக்குது. இப்போ இதில் முழு சனத்தை நான் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அவ்வளோ பேர் இங்கே அதில் நிற்கணும்னு சொல்லி பார்த்தீங்களா? இதான் அந்த பழமை வாய்ந்த சர்ச் வந்து.
So als Information, wir haben da hinten jetzt wegen Ihnen nichts mehr gesehen.
Ja, es hat da genug Platz. Es hat noch genug Platz, ist doch, ist doch Witz. In so einem Platz haben sie wenig Leute. Nein, nein, sie können da, sie können da vorne laufen. Es ist ja Witz, oder? Nein, nein, das ist etwas anderes Problem. Es gibt zu viel anderes Probleme im Leben. Ja, ja, eben. பாருங்க, பரவாயில்லையா இருக்குன்னு. இந்த lighting show வந்து இதோட முடிஞ்ச நினைக்கிறேன். சனமெல்லாம் வலிக்கிட்டுது. அதால் சரியான டிராஃபிக்காக இருக்கும் காரில் போகிறது. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இதான் அந்த சர்ச், நீங்கள் பார்த்து பார்க்குற சர்ச் வந்து இதுக்கு பேர் Einsiedeln. பிரபலியமான சர்ச் உண்டு. இங்கே வந்து கூடுதலாக தமிழ்லையும் பூசைகள் நடக்கிறது. நல்ல வடிவான இடம் அதுங்களா. அவ்வளோ சனம் நிற்கிதுன்னு சொல்லி. இது முன்னுக்கு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. போலீஸ் பாதுகாப்பும் இருக்குது பாருங்க. இப்போ விளாங்குது என் பார்க் பிளாட்ஸ் இல்லையாண்டு நான் ஈஸியாக வந்து எடுத்துக்கொண்டு போவோம்னு தான் நான் வந்தேன் நான். ஆனால் இப்படி நான் எதிர்பார்க்கல இவ்வளவு இதாக இருக்குமென்னு சொல்லி. பாருங்க, முன்னுக்கு கொண்டே காட்டுறேன். அதில் எழுத்து மூலமாக யார் யார் அதில் ஸ்பான்சர் பண்ணிடுவேன் போட்டுருவாங்க. இந்த பத்தாம் தேதியிலேருந்து இதில் இந்த பார்க்க தெரியுதோ தெரியலை உங்களுக்கு. இந்த இதில் போட்டிருக்கு பத்தாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் ஆறுலேருந்து ஏழரை வரையும் ஒரு மணி நேரம் இந்த ஷோ. ஓகே, ஒரு வேளை இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிரியோசமான வீடியோவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இதில் இருந்தால் அந்த இது கொடுக்குறாங்க lighting பாருங்க. ஓகே, இதோட நான் அந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் காணொலியில் சந்திப்போம். Thank you, bye.
Thank you for watching my video.